தென்னாப்பிரிக்காவின் குரூகர் தேசிய பூங்காவில் சமூக விரோதிகள் வைத்த விஷத்தால் 123 கழுகுகள் கொல்லப்பட்டிருக்கின்றன. உயிரோடு இருந்த 83 கழுகுகள் மீட்கப்பட்டு விலங்கு நல மருத்துவக் குழுவின் தீவிர கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருகின்றன. கழுகுகளை கொல்வதற்காக இறந்த யானையின் உடலில் அதிக அளவில் நஞ்சை தடவி வைத்திருக்கின்றனர். கழுகுகளின் பாகங்களை விற்பதற்காகவோ தங்களின் சமூக விரோத நடவடிக்கைகளை வானில் வட்டமிடும் கழுகுகள் மூலமாக அதிகாரிகள் அறிந்து கொள்வதை தவிர்க்கவோ கழுகுகள் கொல்லப்படுவது அந்த பகுதியில் நடைபெறுகிறது. இறந்த இந்த 123 கழுகுகளில் 112 கழுகுகள் மிகவும் அழிவின் விளிம்பில் இருக்கும், அதாவது கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்ட் வகையை சேர்ந்த ஒயிட் பேக் வல்ச்சர் ஆகும். IUCN கூற்றுப்படி கடந்த 40 வருடங்களுக்குள்ளாக இந்த இனத்தின் 81% அழிக்கப்பட்டிருக்கிறது. இறந்த உடல்களை உண்ணக்கூடிய சில பறவைகளில் கழுகும் ஒன்று. இறந்த உடல்களை உண்ணுவதன் மூலம் மனிதனுக்கு நோய் பரவாமல் தடுக்கும் கழுகுகள் மனிதனின் சுயநலத்திற்காக தொடர்ந்து இரையாகி வருகின்றன. 2019 போட்ஸ்வானாவில் 3 யானைகளின் உயிரற்ற உடல்களை தூண்டிலாக வைத்து 530க்கும் அதிகமான கழுகுகள் மற்றும் 2 பருந்துகள் கொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த பூமியின் ஒவ்வொரு உயிரினமும் பூமி வாழத் தேவையானது. பறவைகளை காப்போம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறோம்.